திருப்பூர் உடுமலை எஸ்எஸ்ஐ கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த 3வது நபர் என்கவுண்டரில் காலையில் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் மாவட்ட எஸ்பி இது தொடர்பாக விளக்கம் அளித்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. தகவல்களை கோவையிலிருந்து செய்தியாளர் கார்த்திக் வழங்கிட கேட்கலாம். கார்த்திக் வணக்கம். காவல்துறை தரப்பிலிருந்து விளக்கம் கூடியிருக்கிற தகவல்கள் என்னென்ன?
வணக்கம். எஸ்எஸ்ஐ சண்முகவேல் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் வந்து மணிகண்டன் வந்து நேற்று இரவு கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவரை வந்து அவர் வந்து அந்த கொலைக்கு பயன்படுத்திய அரிவாளை வந்து எடுப்பதற்கும் எந்த இடத்துல வந்து மறைச்சு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அவரை வந்து அழைத்து சென்றிருக்கிறார்கள். அப்போது குடிமங்கலம் பகுதியை அடுத்த சிக்கானூர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஓடையில் வந்து அந்த பகுதியில வந்து அந்த அரிவாளை வந்து அவர் மறைத்து வச்சிருக்காரு. அப்போது சரவணகுமார் தலைமையிலான தனிப்படையினர் வந்து அவர் அங்கு அழைத்து செல்லும் பொழுது அந்த அரிவாளை எடுத்து சரவணகுமார் மற்றும் உதவியாளரை வந்து தாக்க வந்திருக்காரு. அப்போது வந்து சரவணகுமாருக்கு அவருடைய வலது கையில் வந்து காயம் ஏற்பட்டு அவருக்கு வந்து தற்போது உடுமலை அரசு மருத்துவமனை சிகிச்சை அளிச்சிருக்காங்க. இந்த சூழல்ல அவர் வந்து அந்த அரிவாளை வந்து எடுத்துட்டு காவலரை வந்து மீண்டும் மீண்டும் தாக்க வந்திருக்காரு. அப்போதுதான் வந்து காவல்துறையினர் வந்து 2 முறை வந்து அவரை வந்து சுட்டிருக்காங்க மணிகண்டன் மீது. அப்போது ஒரு புல்லட் வந்து அவர் உடம்பில் பட்டு அவர் வந்து உயிரிழந்திருக்காரு. அவருடைய உடல் வந்து திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கு. மேலும் வந்து பல முறை மணிகண்டன் வந்து அறிவுறுத்தியும் வந்து காவல்துறையோட பேச்சை கேட்காமல் இருந்தனாலதான் துப்பாக்கிச்சூடு நடத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டதாக காவல்துறை தரப்பில் தகவல் கொடுத்திருக்காங்க. மேலும் இந்த வழக்குல பயன்படுத்தப்பட்ட அந்த அரிவாளும் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருப்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மணிகண்டன் காவல்துறையுடைய விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்திருந்தால் இந்த என்கவுண்டர் நடந்திருக்காது. அதே சமயம் ஏற்கனவே ஒரு காவல்துறை அதிகாரி, அதாவது சிறப்பு உதவி ஆய்வாளரை வந்து அவர் படுகொலை செய்த சூழல்ல மீண்டும் இருக்கக்கூடிய காவல்துறை வந்து அந்த அறிவாளர் வெட்ட வரும் பொழுது தங்களுடைய உயிரை பாதுகாக்க வேண்டிய சூழல்ல காவல்துறை இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்காங்க என்று அவர் தரப்புல தகவல் கொடுத்திருக்காங்க. மேலும் இது தொடர்பான விசாரணை வந்து மேற்கொண்டு வருகிறோம் என்று சொல்லியிருக்காங்க. சம்பவ இடத்துல, அதாவது என்கவுண்டர் நடைபெற்ற இடத்துல வந்து நீதிபதி தலைமையிலான விசாரணை நடைபெற உள்ளது. அந்த பகுதியை வந்து பொதுமக்கள் வரக்கூடிய தடை செய்யப்பட்ட பகுதியாக தற்போது காவல்துறை அந்த பகுதியில பாதுகாப்பு பணியில் இருக்காங்கன்னு சொல்லி அந்த ஒரு தகவலையும் வந்து திருப்பூர் மாவட்ட எஸ்பி தந்தி தொலைக்காட்சிக்கு செல்போன் வாயிலாக இந்த தகவலை வந்து தெரிவித்தார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கார்த்திக்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.